மேஷ ராசி பலன். இன்று நம்பிக்கை எனும் மந்திரத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள். இன்று நீங்கள் நெருங்கிய ஒருவருடன் சண்டையிடலாம் மற்றும் விஷயம் நீதிமன்றத்திற்கு செல்லலாம். இதன் காரணமாக உங்கள் பணம் செலவாகக்கூடும். உங்கள் வீட்டு சூழ்நிலையில் மாற்றங்கள் செய்வதற்கு முன்பு மற்ற எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யுங்கள். காதலில் மனவேதனையை இன்றைக்கு ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உள்ளன. பயணம், பொழுதுபோக்கு மற்றும் கூட்டிப்பழகுதல் இன்றைக்கு நடக்க வாய்ப்புள்ளது. உங்கள் துணையை இன்று ஒரு ரொமான்டிக் டேட்டுக்கு சென்றால் உங்கள் உறவு வலுப்படும். இன்று மாலை நட்பு என்ற பெயரில் வெளியில் எங்காவது உங்கள் நண்பர்களுடன் நிறைய நேரம் அனுபவிக்க முடியும். ஆனால் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக இருங்கள். ரிஷப ராசி பலன். இன்று ரிலாக்ஸாகவும் அனுபவிப்பதற்கேற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். பணியிடத்திலோ அல்லது வியாபாரத்திலோ எந்தவொரு அலட்சியமும் இன்று உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தும். திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள நல்ல சமயம். நீங்கள் பிரபலமாக இருப்பீர்கள். எதிர்பாலினரை எளிதாக கவர்வீர்கள். இந்த ராசிக்காரர் இன்று மதுப்பிடி போன்ற விஷயங்களில் விலகி இருக்க அவசியம், ஏனென்றால் இதனால் உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரம் வீணாக்கக்கூடும். இந்த நாள் மற்ற எல்லா நாட்களை விட சிறப்பான நாளாக அமையும். உங்களிடம் இன்று இந்த புகார் இருக்கலாம், உங்கள் நண்பர்கள் உங்களுக்காக வேலை செய்ய மாட்டார்கள். மிதுன ராசி பலன். பரந்த மனம் உள்ளவராக, நல்லவற்றை பார்ப்பவராக இருங்கள். உங்களின் நம்பிக்கையான எதிர்பார்ப்புகள் நம்பிக்கை மற்றும் ஆசைகளை நிறைவேற்றும் கதவை திறப்பவையாக இருக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் முதலீடு செய்த பணத்தின் பலனை இன்று சிறப்பாக பயனடைவீர்கள். உங்கள் அறிவும் நகைச்சுவையும் உங்களைச் சுற்றியுள்ளவர்களை ஈர்க்கும். காதலில் மனவேதனையை இன்றைக்கு ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களின் பலங்களையும் எதிர்கால திட்டங்களையும் மறு மதிப்பீடு செய்வதற்கான நேரம். உங்களுக்கு உங்கள் துணைக்கு இன்று அவரவர்க்கான தனிப்பட்ட இடம் தேவை. இன்று குடும்பத்துடன் கடை வீதிக்கு செல்ல முடியும். ஆனால் நீங்கள் சோர்வையும் அனுபவிக்கலாம். கடக ராசி பலன். புன்னகைத்திடுங்கள், அதுதான் உங்களின் எல்லா பிரச்சினைகளுக்கும் மருந்து. உங்கள் வாழ்க்கை துணைவியின் மோசமான ஆரோக்கியம் காரணமாக உங்கள் பணத்தை இன்று செலவிட முடியும். ஆனால் நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏனெனில் பணம் இதனால் சேமிக்கப்படுகிறது. மோசமான காலங்களில் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க. நண்பர்கள் மாலையில் உற்சாகமாக ஏதாவது திட்டமிடுவதால் உங்கள் நாளை பிரகாசமாக்குவார்கள். உங்கள் டார்லிங்கின் மாறுபட்ட நடத்தையால் நீங்கள் அப்செட் ஆவீர்கள். உங்களின் பலங்களையும் எதிர்கால திட்டங்களையும் மறு மதிப்பீடு செய்வதற்கான நேரம். உங்கள் துணையின் கடுமையான பக்கத்தை இன்று நீங்கள் கண்டு அதனால் வேதனைப்படக்கூடும். பயணத்தின் போது ஏதாவது பிரபலங்களுடன் எதிர்பாராத சந்திப்பு உங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்ததாக இருக்கும்.
சிம்ம ராசி பலன். புதியதாக எதையாவது கற்க முடியாத அளவுக்கு நீங்கள் வயதானவர் என சிலர் நினைக்கலாம். ஆனால் அது உண்மையில்லை. உங்களுடைய ஆக்டிவான மற்றும் கூர்மையான புத்தியால் நீங்கள் புதியவற்றை எளிதில் கற்றுக்கொள்வீர்கள். இருப்பிடத்துக்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். உங்கள் துணைவரிடம் ரகசிய தகவலை பகிர்ந்து கொள்ளுமும் யோசியுங்கள். முடிந்தால் அதை தவிர்க்க பாருங்கள். அவர் வேறு யாரிடமாவது அதை சொல்லக்கூடும். மனம் கவர்ந்தவருடன் இன்று டீசெண்டாக இருங்கள். தனிமையில் நேரத்தை செலவிடுவது நல்லது. ஆனால் உங்கள் மனதில் ஏதேனும் நடக்கிறது என்றால் மக்களிடமிருந்து விலகி இருப்பதன் மூலம் நீங்கள் மேலும் வருத்தப்படலாம். எனவே நாங்கள் உங்களுக்கு வழங்கும் அறிவுரை என்னவென்றால், மக்களிடமிருந்து விலகி உங்கள் அனுபவத்தை பற்றி அனுபவம் வாய்ந்த ஒருவரிடம் பேசுவது நல்லது. உங்கள் துணையின் கண்டிப்பான பேச்சால் இன்று நீங்கள் வருத்தப்படுவீர்கள். இன்று மன அழுத்தமில்லாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். எனவே ஓய்வெடுக்க வலியுறுத்துங்கள். கன்னிராசி பலன். இன்று நம்பிக்கை எனும் மந்திரத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள். பழங்கால பொருட்கள் மற்றும் நகைகளில் செய்யும் முதலீடு லாபத்தையும் வளத்தையும் கொண்டு வரும். குடும்ப ரகசிய செய்தி உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். உங்கள் அழைப்பை இழுத்தடித்து பார்ட்னரை வெறுப்பேற்றுவீர்கள். வேறொருவருக்கு நீங்கள் செய்த உதவிக்கு பாராட்டு அல்லது பரிசு கிடைத்ததால் இன்று நீங்கள் ஸ்பாட்லைட்டில் இருப்பீர்கள். உங்கள் துணை உங்கள் மேல் சந்தேகம் கொள்ளும்படியான சூழல் இன்று அமையக்கூடும். ஆனால் இறுதியில் உங்கள் துணைவர் துணைவி உங்களை புரிந்து நடந்து கொள்வார். உங்களுக்கு அதிக ஓய்வு நேரம் இருக்கும்போது எதிர்மறை எண்ணங்கள் உங்களை மேலும் தொந்தரவு செய்கின்றன. எனவே நேர்மறையான புத்தகங்களை படியுங்கள், பொழுதுபோக்கு திரைப்படத்தை பாருங்கள் அல்லது நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். துலாம் ராசி பலன். அதிக கொலஸ்டிரால் உணவை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். இன்று வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்று உங்கள் வணிகத்திற்கு புதிய உயரங்களை நீங்கள் எட்டக்கூடும். குடும்பத்தில் ஒரு பெண்ணின் ஆரோக்கியம் சிறிது கவலைகள் ஏற்படுத்தலாம். உங்கள் அந்தரங்க உணர்வுகள், ரகசியங்களை அன்புக்குரியவரிடம் பகிர்ந்து கொள்வதற்கு சரியான நேரமல்ல. செமினார்களும் கண்காட்சிகளும் உங்களுக்கு புதிய அறிவையும் தொடர்புகளையும் அளிக்கும். வேண்டுமென்றே உங்களை உங்கள் துணை வார்த்தைகளால் காயப்படுத்துவார். இதனால் நீங்கள் வருத்தமடையக்கூடும். விடுமுறை முடிந்துவிட்டது, அதை பற்றி சிந்திப்பதற்கு பதிலாக மீதமுள்ள நாட்களை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதை கவனியுங்கள். விருச்சிக ராசி பலன். உங்களின் நம்பிக்கை வாசனை மிக்க மலரைப் போல வாசனை திரவியத்தைப் போல மலரும். பணம் உங்களுக்கு முக்கியம், ஆனால் உங்கள் உறவுகளை கெடுக்கும் அளவிற்கு பணத்தை பற்றி அவ்வளவு தீவிரமாக இருக்க வேண்டாம்.
இனிமையான மற்றும் அற்புதமான மாலை நேரத்துக்காக விருந்தினர்கள் உங்கள் வீட்டில் கூடுவார்கள். இன்று ரோமான்ஸ் வாழ்வில் சிக்கல் நிறைந்திருக்கும். இன்று தர்மகாரியமும் சமூக பணியும் அழைக்கும். நல்ல விஷயங்களுக்கு நேரத்தை செலவிட்டால் நீங்கள் அபரிமிதமான மாற்றத்தை உருவாக்கலாம். இன்று உங்கள் துணையுடன் ஏற்பட்ட பிணக்கு இனிமையான நினைவுகளை நினைவு கூர்வதால் தீரும். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். உங்கள் பெற்றோர்களிடம் எதுவும் சொல்லாமல் அவர்களுக்கு பிடித்தமான உணவு வீட்டிற்கு கொண்டு வரக்கூடும். இதனால் வீட்டில் உடன்பாடான சூழ்நிலை ஏற்படக்கூடும். தனுசு ராசி பலன். சில பின்னடைவுகள் ஏற்படலாம். மனம் உடைந்துவிட வேண்டாம். ஆனால் எதிர்பார்க்கும் முடிவு கிடைப்பதற்காக கடினமாக உழையுங்கள். இந்த பின்னடைவு படிக்கற்களாக அமையட்டும். உறவினர்களும் நெருக்கடி நேரத்தில் உதவி செய்வார்கள். ஊகங்கள் அல்லது எதிர்பாராத லாபங்களால் நிதி நிலைமை மேம்படும். உங்கள் வீட்டு சூழ்நிலையில் மாற்றங்கள் செய்வதற்கு முன்பு எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யுங்கள். காதல்மயமான ஆதிக்கங்கள் இன்றைக்கு பலமாக இருக்கும். வாக்குவாதத்தில் சிக்கினால் கோபமான கமெண்ட்களை கூறிவிடாமல் இருப்பதில் கவனமாக இருங்கள். உங்களுக்கு காதல் பித்து பிடிக்க வைக்கும் நாள் இதுவென்று கூறலாம். காதலின் உச்சத்தை இன்று அடைவந்து இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்று ரொமான்ஸ் செய்வீர்கள். இன்று நீங்கள் ஒரு சிக்கலில் சிக்கலாம் மற்றும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒரு நல்ல நண்பர் வாழ்க்கையில் இருப்பது மிக முக்கியம். மகரம் ராசி பலன். வேலையில் ஏற்படும் அழுத்தம் இன்று சிறிது அழுத்தம் மற்றும் டென்ஷனை ஏற்படுத்தலாம். சிறிது கூடுதல் பணம் சம்பாதிக்கும் வழிகளை நீங்கள் தேடிக் கொண்டிருந்தால் பாதுகாப்பான நிதி திட்டங்களில் முதலீடு செய்யுங்கள். மற்றவர்களிடம் மதிப்பை பெறக்கூடிய திறமைக்கு வெகுமதி கிடைக்கும். உங்கள் டார்லிங்குடன் சில கருத்து வேறுபாடு வரலாம். உங்களின் நிலையை துணைவர் புரிந்து கொள்ளச் செய்வது கஷ்டமாக இருக்கலாம். கடந்த காலத்தைச் சேர்ந்த ஒருவர் உங்களை தொடர்பு கொள்வார். இது நினைவில் கொள்ளும் நாளாக மாறும். சூடான வாக்குவாதத்துக்கு பிறகு இணக்கமாகி உங்கள் துணையுடன் இனிமையாக மாலை பொழுதை கழிப்பீர்கள். வாழ்க்கையின் பிரச்சினைகளுக்கு நீங்களே ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் உங்களுக்கு அறிவுரைகளை வழங்க முடியும், வேறு ஒன்றும் இல்லை. கும்ப ராசி பலன். உங்கள் அழகான தோற்றம் பிறருடைய கவனத்தை ஈர்க்கும். நீதிமன்றத்தில் பணம் தொடர்பான ஏதேனும் விஷயம் உங்களிடம் இருந்தால் இன்று நீங்கள் அதில் வெற்றியை பெறலாம். மேலும் நீங்கள் பணத்தை பெறலாம். வீட்டு வேலைகளை முடிக்க உகந்த நாள். வீட்டில் நின்று போயிருந்த வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் வார்த்தைகளை சரியாக நிரூபிக்க இந்த நாளில் உங்கள் பங்குதாரருடன் சண்டையிடலாம். இருப்பினும் உங்கள் பங்குதாரர் புரிந்துணர்வை காண்பிப்பதன் மூலம் உங்களை அமைதிப்படுத்துவார். உங்கள் விருப்பத்தின்படியே பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும்போது சிரிப்பு நிறைந்த நாள். உங்கள் வாழ்க்கை துணை இன்று கூடுதலாக உங்களுடன் நேரத்தை செலவழிப்பார். உங்கள் வார்த்தைகள் கேட்கப்படாவிட்டால் உங்கள் மனநிலையை இழக்காதீர்கள். ஆனால் நிலைமையை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும்.
மீனம் ராசி பலன். தாயாக போகும் பெண்கள் விசேஷ கவனம் செலுத்த வேண்டிய நாள். இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் மூத்தவர்களிடமிருந்து பணத்தை மிச்சப்படுத்துவது குறித்து எந்த ஆலோசனையையும் பெறலாம். மேலும் அந்த ஆலோசனையை வாழ்க்கையில் ஒரு இடத்தையும் கொடுக்கலாம். இன்று உங்களுக்கு புதிய தோற்றம், புதிய அவுட்பிட், புதிய நண்பர்கள் அமையலாம். உங்கள் அன்புக்குரியவரிடம் உங்கள் காதலை பகிர்ந்தால் இன்று உங்கள் அவர் உங்கள் தேவதையாக மாறுவார். நீங்கள் ஓய்வு நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல பேர்களில் பின்தங்கி இருப்பீர்கள். உங்களுக்கும் துணைவருக்கும் இடையில் நிச்சயமாக நம்பிக்கை குறைவு ஏற்படும். இது திருமணத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். ஒழுக்கமே வெற்றிக்கு முக்கியமாகும். வீட்டுப் பொருட்களை முறையாக பயன்படுத்துவது வாழ்க்கையில் ஒழுக்கத்திற்கு வழிவகுக்கும்.